விஜய் டிவியில் சமீபத்தில் ஒளிபரப்பான மோதலும் காதலும் சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றுட்டு வருது. இந்த சீரியலில் விக்ரம் கேரக்டரில் நடிகர் சமீர் அகமத் நடிச்சிட்டு வராரு. இவர் இதற்கு முன்னாடியே ஏற்கனவே கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பான சீரியலில் நடித்து பிரபலம் அடைஞ்சிருக்காரு. இந்த நிலையில சமீர் அகமத்தோட குடும்ப புகைப்படங்கள் தற்பொழுது இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது. இது ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. சமீபத்துல விஜய் டிவில ஒளிபரப்பாகி ரசிகர்கள் மத்தியில மோதலும் காதலும் சீரியல் நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வருது. இந்த சீரியல் ஏற்கனவே நடிகை பிரியா பவானி சங்கர் நடிப்புல வெளியான கல்யாணம் முதல் காதல் வரை அப்படின்ற சீரியலை வச்சு தான் எடுத்துட்டு வராங்க. முதல் பாகமான கல்யாணம் முதல் காதல் வரை சீரியல் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது மாதிரியே இப்போ மோதலும் காதலும் சீரியலும் நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வருது. அந்த வகையில இந்த சீரியல்ல நடிச்சிட்டு இருக்க நடிகர்களும் ரசிகர்கள் மத்தியில பிரபலம் அடைஞ்சிட்டு வராங்க. அந்த வகையில இந்த சீரியல்ல கதாநாயகனா விக்ரம் கேரக்டர்ல சமீர் அகமத் நடிச்சிட்டு வராரு. அவரை பத்தின சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். கலர்ஸ் தமிழ்ல ஒளிபரப்பான சில்லுன்னு ஒரு காதல் அப்படின்ற சீரியல் மூலமா தான் இவர் சீரியல்ல அறிமுகமாகி இருக்காரு. சில்லுன்னு ஒரு காதல் சீரியல்ல சூரியகுமார் அப்படின்ற கேரக்டர்ல ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா நடிச்சிருக்காரு. ஆரம்பத்துல எதிர்பாராத விதமா கயலை திருமணம் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கயலுக்கு பதினெட்டு வயசு ஆவறதுக்கு முன்னாடியே தனக்கு திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு கயல் மீது வெறுப்பாகி அவங்கள பிரிஞ்சிருப்பாரு. மைனர் பெண்ணை திருமணம் செஞ்சதுனால சூர்யா ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருப்பாரு. அதனால கயல் மீது ரொம்பவே கோவத்துல இருந்த நிலையில விதி மீண்டும் அவங்கள சந்திக்க வச்சு ரெண்டு பேரும் திரும்பவும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இப்படியாக சமீபத்துல தான் இந்த சீரியல் முடிவடைஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து சமீர் அகமத்துக்கு மோதலும் காதலும் சீரியல்ல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த சீரியல் முதல்ல விக்ரம் வேதா அப்படின்ற பெயரோட தொடங்கப்பட்ட நிலையில அதுக்கப்புறம் பெயர் மாற்றப்பட்டிருந்தது. இந்த நிலையில சமீர் அகமத்தை இந்த சீரியல்ல பார்த்த இவருக்கு அதிகமான பெண் ரசிகர்கள் உருவாகி இருக்காங்க. ஆனாலும் நடிகர் சமீருக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு ஆண் குழந்தையும் இருக்காங்க. தன்னுடைய குழந்தை மற்றும் மனைவியோட சமீர் அடிக்கடி புகைப்படங்களை வெளியிட்டுட்டு வருவாரு. தற்பொழுது இந்த புகைப்படங்களை இணையதளத்துல வைரலாகிட்டு வருது. இது இவருடைய இளம் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்கிற விதமா இருக்கு. சீரியல்ல ஒரு குழந்தைக்கு அப்பாவா நடிக்கிற இவரு நிஜத்திலையும் ஒரு குழந்தைக்கு அப்பா தான் அப்படின்றது பலரால நம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.